ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா. இறை இயேசுவில் பிரியமுள்ள பாசத்திற்குரிய இறை மக்கள், நம்முடைய நாள், நம்முடைய வாழ்வு, நம்முடைய அன்றாட நகர்வுகள் இவையெல்லாம் எவ்வளவு அழகாக அர்த்தமுள்ள பயனுள்ள மகிழ்வாக மன நிறைவோடு செல்லதான் அற்புதமாக ஆண்டவருடைய பிறப்பு விழா. அந்த ஆண்டவருடைய பிறப்பு விழா ஆண்டாண்டு காலமாக வந்து செல்லக்கூடிய ஒரு சடங்கு, சம்பிரதாயம், வழிபாடு, நிகழ்வோடு மட்டும் தொடர்புடையது அல்ல. இது நம்முடைய வாழ்வோடு தொடர்புடையது. நமக்காய் அற்புதமான ஆண்டவர் இயேசுடைய பிறப்பின் விழா, இரவு நள்ளிரவு நேரத்தினுடைய கொண்டாட்டம், அதை தொடர்ந்து நாளை பகல் கொண்டாட்டம் என்று அதற்குரிய முன் தயாரிப்பாக நான்கு வாரங்களெல்லாம் திரு அவை நமக்கு கொடுத்த அதில் பதினேழாம் தேதி முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை கிறிஸ்து பிறப்புக்கான நவலாளம் என்று எவ்வளவு அழகாக அவ்வளோ ஒரு அர்த்தமுள்ள விதத்தில் நம்முடைய தயாரிப்பெல்லாம் அமைத்து இயேசுவின் பிறப்பு விழாவை அவர்தான் மீட்பர் என்கின்ற மாபெரும் விழாவின் உண்மையை நாம் அனுபவித்து சொல்லதான் இந்த நாளுடைய விழாக்களினுடைய நமக்கு அழைப்பு. அன்புக்குரியவர்களே, அது ஒரு கிராமப்புற பங்கு. அந்த கிராமப்புற பங்கில் பங்கு ஃபாதர் தன்னுடைய அலுவலகத்துக்கு முன்பாக அமர்ந்து கொண்டு செய்தித்தாளை வாசித்து கொண்டிருக்கிறார். அப்போது ஒரு இளைஞன் அந்த பக்கம் அப்படி போகிறார். போகும்போது அவருடைய கையில் கூண்டும், வெறும் கூண்டு, அதோடு பல பறவைகள் அந்த கூண்டில் இருக்கிறது. ஃபாதர் கேட்கிறார், எங்கே என்ன இது இவ்வளோ பறவைகள்லாம் இருக்குது, எங்கே பிடித்தாய், என்ன செய்ய போகிறாய்? அதற்கு அந்த இளைஞன், ஃபாதர், என் தோட்டத்தில் இந்த பறவைகளெல்லாம் நான் பார்த்தேன், வலை போட்டு பிடித்தேன், இந்த பறவைகளோட கொஞ்ச நேரம் நான் விளையாடிட்டு அப்புறம் இந்த பறவைகளை என் நான் வளர்க்குற பூனைக்கு நான் போட போகிறேன்னு. உடனே, என்ன பூனைக்கு போட போறியா? வேணாம் வேணாம், அதை என்கிட்ட கொடுத்துரு, வேணா ஒரு ஐநூறுரூவாய்க்கு நான் தரேன், அது என்கிட்ட கொடுத்துரு. உடனே அந்த இளைஞன், ஐயோ இந்த பறவைகள்லாம் பாடாது, இந்த பறவைகள்லாம் பாட தெரியாது, அதுவும் நீங்கள் ஐநூறுரூவாய்க்கு வாங்குறீங்களே, சரி பரவாயில்ல ஃபாதர் அப்படின்னு அந்த பறவைகளை ஃபாதர்கிட்ட கொடுத்துட்றாப்புல. ஃபாதர் என்ன பண்ண, அந்த பறவைகளுடைய கூ பறவைகளும் கூண்டையும் தன்னுடைய தோட்டத்துக்கு பின்பக்கத்தில் போயிட்டு அப்படி திறந்து விட்ட உடனே அது மகிழ்ச்சியாக போகுது. அடுத்த வாரம் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அந்த வெறும் கூண்டோடு மக்களுக்கு வந்து சொல்கிறார், இங்கே பாருங்க என்னெல்லாம் நடந்தது, எப்படி இந்த பறவைகள் கிடைத்தது என்று சொல்லிவிட்டு, பிறகு நான் திறந்தவுடன் அந்த பறவைகளெல்லாம் என்ன பாடாது என்று சொன்ன அந்த பறவைகள் மீட்பு கிடைத்து விட்டது, மீட்பு கிடைத்து விட்டது என்று பாடிக்கொண்டே அது சென்றது என்று. அன்புக்குரியவர்களே, அந்த பறவைகளுக்கு மீட்பராக அந்த ஃபாதர் இருந்தது போல நம் எல்லாருடைய வாழ்வினுடைய பாவங்களெல்லாம் மீட்கக்கூடிய மீட்பர் என்கின்ற மாபெரும் செய்தியை இந்த நாள் மீண்டும் மீண்டும் மீண்டுமாக நமக்கு அழுத்தம் திருத்தமாக சொல்ல. இன்றைய நாளுடைய அற்புதமான சக்கரையா பாடல் இல்லையா, சக்கரையா அவருடைய புகழ்ந்தெத்துகின்ற பாடலை நாம் கேட்கின்றோம். சக்கரையா ஒரு கட்டத்தில் சந்தேகப்பட்டார், நான் நான் கட்ட கட்ட கட்டப்பட்டது, பிறகு கட்ட அவிழ்க்கப்பட்டு பாடிய பாடல், கடவுளை புகழ்ந்தேத்திய பாடல். இந்த பாடலில் இரண்டு மிக முக்கியமான செய்திகளை சக்கரையா சொல்ல வருகிறார். ஒன்று, மெஸ்ஸியா அவர் தான் பாவங்களிலிருந்து நம்ம மீட்பார். He is a savior who is going to Deliver from our sinful life. ரொம்ப அழகான முதல் ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது முதல் பகுதி. கடவுள் மெஸ்ஸியா மீட்பர் பிறப்பார், அவர் நம் பாவங்களிலிருந்து மீட்பார் என்று. இரண்டாவது, அந்த மெஸ்ஸியாவுடைய வருகைக்காக திருமுழுக்கு யோவான் தயார் செய்வார் என்ற இரண்டு செய்திகள். இந்த நாளுடைய முதல் வாசகம் ரொம்ப அழகாக, நீங்கள்லாம் ரொம்ப ஆழமாக யோசித்தால் எல்லாமே ஒரு மெய்ச்சிலிருக்கு பிரமிப்பாக இருக்கிறது. ஏன்னா பல ஆண்டுகள் பல யுகங்களுடைய தயாரிப்பு தான் ஆண்டவர் இயேசுடைய பிறப்பு விழா. என்றைக்கு உலகம் வெறுமையாக இருந்ததோ தோன்றப்பட்டதோ அன்றைக்கே ஆண்டவருடைய பிறப்பின் விழா நிச்சயிக்கப்பட்டது, நிர்ணயிக்கப்பட்டது. பழைய ஏற்பாடு என்பது எத்தனை ஆண்டுகள் என்று நினைக்கிறீர்கள்? ஒரு நூறு ஆண்டு இருக்குமா? ஆயிரம் ஆண்டு இருக்குமா? அப்படி அல்ல. ஆயிரம் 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 ஆண்டுகள். தமிழில் யுகங்கள் என்று சொல்வார்கள். பல யுகங்களாக தயாரிக்கப்பட்டவர் தான் ஆண்டவர் இயேசு. பல யுகங்களாக வாக்களிக்கப்பட்டவர் தான் இயேசு. அதை தாவீது அரசருடைய குடும்பத்தில், தாவீது அரசருடைய வம்சாவளியில், தாவீது அரசர் வழியாக அந்த வம்சத்தில் பிறக்க போகிறார் என்று மீண்டுமாக முதல் வாசகத்தில் சொல்லி அது இயேசுவில் நிறைவேறுவதை உறுதி செய்வது தான் இந்த நாளுடைய நற்செய்தி. ஆக அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசு நமக்காய் பிறக்கிறார், பிறந்திருக்கிறார் மீட்பராக. மீண்டும் மீண்டுமாக நாம் பாவங்களையும் பலவீனங்களையும் செய்யாமல் கட்டாயம் அவருடைய அந்த அற்புதமான வருகை ஆசீர்வாதத்தின் திருவிழா என்று உள்ளத்திலும் இல்லத்திலும் நாம் கொண்டாடி இறைவனுடைய மீட்பின் பெருவிழாவை உடைய மகிழ்ச்சியை உணர்வை உள்ளத்தில் நாம் அனுபவித்து அதை பல பேருக்கு கொடுத்து வாழக்கூடிய இயேசுவின் பிறப்பு விழாவினுடைய வாரிசுகளாக, இயேசுவின் பிறப்பு விழாவுடைய தூதுவர்களாக மாறதான் மீண்டுமாக நாம் விழாவை கொண்டாடப் போகிறோம். திருத்துதர் பணி நான்காம் அதிகாரம் இறைவார்த்தை பனிரெண்டு ரொம்ப அழகாக சொல்லும். இவரால் அன்றி எவராலுமே மீட்பு கிடையாது. இயேசுவால் அன்றி எவராலுமே மீட்பு கிடையாது. புனித பேதுருவும் புனித யோவானும் மீண்டும் மீண்டுமாக சொல்ல நிரூபித்ததுதான் யோவான் திருத்துதர் பணி நான்காம் அதிகாரம் பனிரெண்டு. இவராலன்றி எவராலும் மீட்பில்லை, நமக்கு இயேசுவால் தான் மீட்பும் வலிமையும் வல்லமையும் அருளும் ஆற்றலும் சக்தியும் புது வாழ்வும் புது தெம்பும் புது எண்ணமும் புதிய ஏக்கம் புதிய மகிழ்ச்சி புதிய மனநிறைவு என்று இந்த தெம்போடு இயேசுவின் பிறப்பு விழாவை கொண்டாட தயாராவோம். நிச்சயமாக ஆண்டவருடைய மீட்பரின் விழா ஆசீர்வாதத்தின் திருவிழாவாக நம் எல்லாருக்கும் பங்கு முழுவதும் இந்த உலகம் முழுவதும் மாற இரவு நேரத்தில் நாம் கொண்டாடுகிற விழாவும் பகல் நேரத்தில் எடுக்கக்கூடிய விழாவினுடைய அர்த்தத்தை உள்வாங்கி நாம் கொண்டாடுவோம். இயேசுவின் பிறப்பு விழா ஆசீர்வாதத்தின் திருவிழாவாக எல்லோருக்கும் மாறட்டும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக.